இறை இயேசுவுக்கு மிகவும் பிடித்தமான சகோதர சகோதரிகளே, பக்தன் ஒருவன் இருந்தான். பக்தன் ஒருவன் இருந்தான். அவன் அன்றாடம் கடவுளிடம் ஒரு புகாரை வைத்த வண்ணமே இருந்து கொண்டிருந்தான். அது என்ன புகார் என்றால், ஆண்டவரே, என்னுடைய வாழ்வில் மட்டும்தான் நீர் அதிகப்படியான துன்பங்களையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் தந்து கொண்டிருக்கிறீர். மற்ற எவருக்கும் அத்தகைய துன்பங்களும் பாடுகளும் இல்லை என்று ஆண்டவரிடம் முறையிட்டு புகார் கூறிக்கொண்டே இருந்தான். இதனை கேட்ட ஆண்டவர் ஒரு நாள் அவனுக்கு தோன்றி கூறுகின்றார், மகனே, உன்னுடைய சிலுவை எடுத்துக்கொண்டு என் பின் நடந்து வா என்று கூறினார். இவனும் கடவுள் அழைக்கின்றாரே என்கின்ற ஒரு ஆவலுடன் ஆண்டவர் பின்னே செல்கின்றார். ஆண்டவர் ஒரு பெரிய அறைக்குள் அவனை கூட்டி செல்கின்றார். அப்படியாக அந்த அறைக்குள் சென்ற பிறகு இந்த மகனை நோக்கி சொல்கின்றார், இந்த பக்தனை நோக்கி சொல்கின்றார், நீ வைத்திருக்கின்ற இந்த சிலுவையை இந்த அறையில் வைத்துவிடு. இந்த அறையில் பலவிதமான சிலுவைகள் இருக்கின்றன. உனக்கு உகந்த தேவையான விருப்பமுள்ள ஒரு சிலுவையை நீ தேர்ந்து கொள் என்று அவனுடைய விருப்பத்துக்கேற்ப ஆண்டவர் அவனிடம் விட்டுவிட்டார். இந்த பக்தனும் மிக மகிழ்ச்சியுடன் அந்த அறையில் இருந்த எல்லா சிலுவைகளையும் சோதித்து பார்க்கின்றான். தன்னுடைய ஒவ்வொரு சிலுவையாக வைத்து பார்க்கின்றான். எந்த சிலுவை அழகாக அமைந்து தோளில் அமர்ந்து இருக்கின்றது என்பதனை சோதித்து பார்க்கின்றான், பரிசோதித்து பார்க்கின்றான். ஒவ்வொரு எதிலும் நிறைவில்லை. முதலில் ஒரு இரும்பு சிலுவை மிகவும் இருக்கிறது, வைத்து விட்டான். மர சிலுவை எடுக்கின்றான், அதுவும் கொஞ்சம் கடினமான கனத்தோடு இருக்கின்றது. சில சிலுவைகளை எடுத்து பார்க்கின்றான், அது அவனுடைய தோள்பட்டையை வெட்டுவதாக இருந்தது. எல்லா சிலுவைகளையும் பரிசோதித்த பிறகு இறுதியாக அந்த அறையில் சிலுவையை எடுத்து, ஆண்டவரே, நான் இந்த சிலுவையை பரிசோதித்து விட்டேன், கச்சிதமாக பொருந்துகின்றது என ஆண்டவரிடம் காட்டினானாம். அப்பொழுது ஆனாராம், மகனே, தூக்கி கொண்டு வந்த சிலுவை இதுதான் என்று. இறை மிகவும் பிரியமானவர், இன்றைய நாளிலே ஆண்டவர் நமக்கு சொல்லுவதும் இதுதான். நம்முடைய வாழ்விலே பல நேரங்களிலே நம்முடைய எண்ண ஓட்டங்கள் இப்படியாக இருந்திருக்கும். நம்முடைய வாழ்விலே ஒரு முறையாவது நம்முடைய வாழ்விலே இப்படியான ஒரு சிந்தனை வந்திருக்கும். என்னவென்றால், எனக்கு மட்டும்தான் இத்தனை பாரங்களும் இத்தனை சோதனைகளும் இத்தனை கஷ்டங்களும் இருக்கின்றது, மற்ற எவரும் என்னை போல கஷ்டப்படவில்லை என்கின்ற ஒரு மனப்பான்மை நம்முடைய வாழ்வில் ஒரு முறையாவது வந்திருக்கும். இன்றைய நாளிலே நற்செய்தியின் வாயிலாக ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், நீ என்னுடைய சீடனாக சீடத்தியாக வாழ விரும்புகிறாய் என்றாய் முதலில் என்ன செய்ய வேண்டும்? தன்னலம் துறந்து உன்னுடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு என் பின் நடந்து வா என்று ஆண்டவர் இயேசு கூறுகிறார். சோதனைகள், வேதனைகள், கஷ்டங்கள் இன்றி மீட்பு நமக்கு கிடைத்திருக்காது. ஆண்டவர் இயேசு சிலுவை வழியே நமக்கு மீட்பை பெற்று தந்தார். அந்த சிலுவை என்பது ஒரு அவமானத்தின் சின்னமாக இருந்தது, அவமதிப்பின் சின்னமாக இருந்தது, அவமதிப்பின் குறியீடாக இருந்தது. அப்படி ஒரு இகழ்ச்சிக்கு உள்ளான ஒரு சிலுவையை சுமந்து ஆண்டவர் இயேசு நமக்கு மீட்பு தந்தார் என்றால், இன்று நம்முடைய வாழ்விலே நாம் எதிர்படுகின்ற ஒவ்வொரு சவால்களும் கஷ்டங்களையும் கண்டு நாம் பயந்து விடக்கூடாது. ஆண்டவர் இயேசுவின் மீது உறுதியான நம்பிக்கையை வைத்துக் கொண்டு அவரின் பின்னே விசுவாசத்தை நடை போட்டு செல்ல வேண்டும். இதேதான் இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசு விரும்புகின்றார். இன்றைய நற்செய்தியிலே முன்னுக்கு பின் முரண்பாடான ஒரு இறைவார்த்தை நமக்கு தரப்பட்டுள்ளது. என்னவென்றால், தம் வாழ்வை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதனை இழந்து விடுவர், மாறாக அதை அழித்துக் கொள்ள விரும்புபவர் அதை பெற்றுக்கொள்வர் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எடுத்துக்காட்டாக, உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால், உங்களிடம் ஒரு 100 ரூபாய் இருக்கிறது என்றால் அதனை செலவு செய்த பிறகு அது உங்களுக்கு ஒரு இழப்பாக தான் இருக்கும். ஆனால் அந்த இழப்பை கொண்டு எப்படி நமக்கு மீண்டுமாக அதை வருவாயாக மாற்ற முடியும் என்பது பல நேரங்களிலே ஒரு கேள்விக்குறியாக நின்று போய்விடும். ஆனால் ஆண்டவர் இயேசு சொல்கின்றார், நீங்கள் உங்களுடைய வாழ்வை காத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து இந்த உலக காரியங்களிலே உங்களுடைய நாட்டங்களையும் எண்ணங்களையும் செலுத்துவீர்கள் என்றால் நீங்கள் நான் தருகின்ற அந்த நிலையான ஒரு வாழ்வை இழந்து விடுவீர்கள். மாறாக அன்றாடம் உங்களுடைய வாழ்வில் எதிர்படுகின்ற ஒவ்வொரு சவால்களையும் சிலுவைகளையும் சுமந்து நீங்கள் என் பின்னே வருகின்ற பொழுது நான் தரும் நிலை வாழ்வை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையை இந்த நாளில் ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் ஊட்டுகின்றார். இயற்கையிலே எடுத்துக்கொள்வோம். ஒரு விதையை எடுத்துக்கொண்டால் அந்த விதை நம்முடைய கரங்களிலே இருந்தால் அது விருட்சமாகாது. அந்த விதை மண்ணிலே விதிக்கப்பட்டு அந்த மண்ணிலே அந்த விதையானது அழிந்து பிறகுதான் அதிலே துளிரும் தளிரும் இலைகளுமாக காணப்படும். இன்னொரு எடுத்துக்காட்டை எடுத்துக்கொள்வோம்.
நீங்கள் அனைவரும் இந்த கம்பளி பூச்சியை பார்த்திருப்பீர்கள். இந்த கம்பளி பூச்சியானது ஒரு பட்டாம்பூச்சியாக மாற வேண்டும் என்றால் அதற்கான ஒரு மனவேதனை, அதற்கான ஒரு வருத்தத்தை, உடல் வருத்தத்தை இந்த கம்பளி பூச்சியானது ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த இலையை தின்றுவிட்டு அதற்கான ஒரு உரைப்பையை செய்து அந்த உரையில் இந்த கம்பளி பூச்சியானது தன்னுடைய உடலை வருத்தி இருக்க வேண்டும். அதற்கு கொடுக்கப்பட்டுள்ள அந்த குறிப்பிட்ட நாள் வரை அப்படி வருத்தி இருந்தால்தான் அழகான ஒரு பட்டாம்பூச்சியாக மாற முடியும். இல்லை என்றால் அந்த உரையிலே மாண்டு போகின்ற ஒரு கம்பளி பூச்சியாகவே இறந்து போய்விடும். இயேசுவுக்கு பிரியமானவர்களே, இன்று ஆண்டவர் நமக்கு நிலை வாழ்வை தருவதற்கு வல்லவராக இருக்கிறார் என்றால் நம்முடைய வாழ்விலே அவர் தருகின்ற ஒரு சோதனைகளாக இருக்கலாம், கஷ்டங்களாக இருக்கலாம், அன்றாடம் நாம் எதிர்படுகின்ற ஒவ்வொரு சூழல்களாக இருக்கலாம், அதனை எதிர்கொள்வதற்கு நமக்கு மனவலிமை வேண்டும். அதனை ஆண்டவர் நமக்கு தருகின்றார். ஆண்டவர் இயேசுவின் சீடராக சீடத்தியாக இருக்க வேண்டும் என்றால் சீடர்களுக்குரிய ஒரு மாண்பும் அதற்குரிய பண்புகளையும் தாங்கியவர்களாக இருக்க வேண்டும். கிறிஸ்தவம் என்பது வெறுமனே படுக்கையின் மீது தூவி விடப்பட்ட ரோஜா மலருக்கு ஒப்பானவை அல்ல. அது மிகவும் கஷ்டமான ஒரு பாதை, இடுக்கமான ஒரு பாதை வழியாக நாம் செல்ல வேண்டும். அப்போதுதான் அந்த நிலை வாழ்வை நமது உரிமை பேராக பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைய நாளிலே நீங்கள் ஆண்டவர் இயேசுவின் சீடராக சீடத்தியாக வாழ விரும்புகிறீர்கள் என்றால் முதலில் நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால் தன்னலத்தை துறக்க வேண்டும். தன்னலத்தை துறக்க வேண்டும். பிறகு அவர் தருகின்ற அந்த சிலுவையை எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு அவரை பின்பற்றி வர வேண்டும். இந்த தன்னலத்தை துறப்பது என்றால் என்ன? பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய மனப்பான்மை எவ்வாறு இருக்கும் என்றால், நான் தான் இதை செய்தேன், என்னால் தான் இது முடிந்தது, என்னால் தான் இது தகும் என்று, நான் எனக்கு என்னுடையது என்று தன்னையே பிரகடனப்படுத்தக்கூடிய ஒரு மனப்பான்மை நம்மிடம் இருக்கின்றது. இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், நீங்கள் அந்த கர்வத்தை, அந்த செருக்கை, அந்த ஆணவத்தை எல்லாம் வெறுமையாக்கி கிறிஸ்து என்கின்ற ஒரு மனப்பான்மையை உடுத்திக் கொள்ளுங்கள். அவரால், அவரில், அவராலே என்கின்ற ஒரு மனப்பான்மையை நீங்கள் வைத்துக் கொள்வீர்கள் என்றால் ஆண்டவர் இயேசுவின் உண்மையான சீடர்களாக வாழ முடியும். ஆண்டவர் இயேசுவின் உண்மையான சீடனாக சீடத்தியாக வாழ முடியும். ஆனால் பல நேரங்களிலே நம்முடைய வாழ்வானது எப்படி மாறி போய்விடுகின்றது. கிறிஸ்து இருக்க வேண்டிய அந்த மனப்பக்குவத்தை பல நேரங்களிலே நமக்கு தேவையான ஆணவத்தாலும் செருக்காலும் அகந்தையாலும் நிரப்பிக் கொண்டிருக்கின்றோம். நான் சேர்த்து வைத்த செல்வம், எனக்கான புகழ், எனக்கான வேலை, என்னுடைய அதிகாரம் என்று பல நேரங்களிலே உலக காரியங்களான நாட்டங்களிலே நம்முடைய மனதை செலுத்துவோம் என்றால் ஆண்டவர் இயேசுவின் உண்மையான சீடத்தியாக இருக்க முடியாது, சீடனாக இருக்க முடியாது. இன்றைய நாளிலே சீடனாக இருப்பதன் மகத்துவத்தை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தியுள்ளார்.
சிலுவையின் வழியே அந்த மகத்துவம் நமக்கு வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இன்றைய நாளிலே நமக்கு குடும்பங்களிலே பல கடமைகள் இருக்கின்றது. உடல் அளவிலே நமக்கு பல சோதனைகள் இருக்கலாம். நமக்கு எதிர்பட பல சூழ்நிலைகள் எதிரானவையாக இருக்கலாம். இன்றைய நாளிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ வைத்திருக்கின்ற அனைத்து சிலுவைகளையும் சுமந்து கொண்டு என் பின் வா என்று சொல்கின்றார். அவர் உனக்கு அந்த சிலுவையை சுமந்து செல்ல வல்லமையை தர காத்து கொண்டிருக்கின்றார். இன்றைய நாளின் நற்செய்தி வாயிலாக ஆண்டவர் இயேசு நமக்கு விடுக்கின்ற அழைப்பும் இதுதான். சீடரின் மகத்துவத்தை புரிந்து கொண்டு, கிறிஸ்தவராக வாழ்வதன் மகத்துவத்தை புரிந்து கொண்டு அவரின் பின்னால் செல்ல வேண்டுமென்றால் நாம் முதலிலே நம்மையே துறந்து, பவுலடியார் எப்படி காணப்பட்டாரோ, இனி வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே என்னுள் வாழ்கிறார் என்று கலாத்தியர் எழுதிய திருமுகத்திலே அதிகாரம் 2:20 சொன்னாரோ, அதுபோல கிறிஸ்துவின் மனப்பான்மையை வைத்துக்கொண்டு நம்முடைய வாழ்விலே அனுதினம் வருகின்ற சவால்களையும் சிலுவைகளையும் சுமந்து கொண்டு அவரின் பின்னால் செல்வோம். இன்றைய நாளிலே இந்த புண்ணிய பூமியிலே புனித தேவ சகாயத்தின் புகழை பறைசாற்ற இந்த திருப்பலி கொண்டாட்டத்திலே வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த புனிதர் வாயிலாக ஆண்டவர் சொல்வது இதுதான். அவருக்கும் மிக கடினமான ஒரு சூழ்நிலை இருந்தது. அவர் நினைத்திருந்தால் அந்த அரசவையிலே அந்த காரியக்காரராக இருந்த அந்த பணியை செய்து கொண்டு அமைதியாக அவருடைய வாழ்வை நடத்தி கொண்டு சென்றிருந்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. ஆண்டவர் இயேசுவின் நற்செய்தியை கேட்ட பிறகு அவருக்காகவே தன்னுடைய வாழ்வையும் துறக்க வல்லவராக இருந்தார். துறப்பதற்கு எந்த ஒரு சங்கடமும் அவர் படவில்லை. மார்த்தாண்ட வர்மா என்கின்ற அந்த மன்னன் இந்த புனித தேவ சகாயத்தை கிறிஸ்தவ மதத்திலிருந்து பிரித்தெடுப்பதற்காக பலவாறாக அவனை துன்பப்படுத்தினார். இருப்பினும் கூட புனித தேவசகாயம் மனம் தளராது இருந்தார். ஒரு முறை என்ன செய்தார் என்றால், இவருக்கு எருகம்பூ மாலையை சூடி கழுதையின் மீது ஏற்றி 8 மைல் தூரம் வீதிகளிலே உலாவாக கொண்டு வந்து இவரை அவமானப்படுத்தினார், துன்புறுத்தினார். இருப்பினும் கூட இவர் மனம் தளராது கிறிஸ்துவை பற்றி கொண்டிருந்தார். இன்னொரு முறை அந்த அரசவையில் இருந்த அமைச்சனாக இருந்த ஒருவன் இந்த புனித தேவசகாயத்தை நோக்கி சொன்னான், நீ கிறிஸ்தவத்தை விட்டு விடவில்லை என்றால் உன்னையும் சேர்த்து கிறிஸ்தவர்களோடு கழுமரத்தில் ஏற்றுவேன் என்று கூறினான். இருப்பினும் கூட புனித தேவசகாயத்தின் தைரியம் அங்கு தளரவில்லை. ஆண்டவர் இயேசுவுக்கு தன்னுடைய வாழ்வை முழுமையாக மறைசாட்சியாக கொடுத்தார். அன்று அந்த விதை விழுந்ததால் தான் இன்று நம்முடைய மண்ணிலே விசுவாசமானது தழைத்தோங்கி நிற்கின்றது. இன்று நம்முடைய வாழ்வும் மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்வாக இருக்க வேண்டும் என்றால் அன்றாடம் நாம் எதிர்படுகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் சிலுவைகளையும் ஆண்டவர் இயேசுவினுடைய நாமத்திலே தைரியமாக எடுத்து சென்று மற்ற மக்களுக்கு பறைசாற்றுகின்ற ஒரு மக்களாக வாழ வேண்டும். இன்றைய நாளிலே அத்தகைய ஒரு வரத்தினை புனித தேவசகாயம் வழியாக ஆண்டவர் நமக்கு தர வேண்டும் என்று இந்த திருப்பலியிலே உருக்கமுடன் ஜெபிப்போம்.